வணக்கம். நம்ம காலையில எந்திரிச்சு பல்லு விளக்குறதுலேருந்து பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, அப்புறம் குடிக்கிற தண்ணி, போடுற சோப்பு, சாப்பிட்ற சாப்பாடு, இதெல்லாமே பெஸ்ட்டாக இருக்கான்னு பார்த்து பார்த்து வாங்குறோம். அதோட குவாலிட்டி தெரிஞ்சால் மட்டும்தான் ஓகே, நம்ம கொடுக்குற பணத்துக்கு அதோட குவாலிட்டி இருக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம அதை வாங்குறோம். சில ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம என்ன ஆயிடுதுன்னா நம்மளோட வாழ்க்கையில ஒரு அங்கமா மாறிடுது. அதை நம்ம யூஸ் பண்ணலை அப்படின்னா நமக்கு அந்த நாளே நாளா இருக்காது. எந்திரிச்சு காஃபில அந்த ரெண்டு பிரிட்டானியா பிஸ்கெட்டை தொட்டு சாப்பிட்ற சுகம் இருக்கே, அடடா எப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளோட பார்ட் ஆஃப் லைஃபாவே மாறி போயிடுச்சு. எங்கேயாவது வெயில்ல போனா மாசா எடுத்து குடிங்க அப்படிங்கிறது லேடிஸ்க்கு கேட்கவே வேணாம். ப்ராடக்ட்ஸ், பியூட்டி ப்ராடக்ட்ஸ், லாக்மே அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனதுல்ல. அப்புறம் பேக் it bag, இன்னும் நம்மளுடைய இந்த சைட் மதுரை சைட்லாம் போனோம் அப்படின்னா காளிமார்க்கோட சோடா, நிர்மா பவுடர் யாராவது மறக்க முடியுமா? இப்படி ஒவ்வொன்றும் நம்மளோட வாழ்க்கையில எல்லாத்தையும் எம்ஆர்எஃப் டயர்ஸா இருக்கட்டும், எல்லாமே நம்மளோட சேர்ந்து பின்னி பிணைஞ்சிருச்சு. சரி, எப்படி இந்த ப்ராடக்ட் நமக்குள்ள நுழைஞ்சது, அது நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா? சரி, இதெல்லாம் வந்து வணிக யுக்தியில எப்படியாவது நமக்குள்ள அப்படியே வாழ்க்கை அன்றாட வாழ்க்கையில பூத்திட்டாங்க அப்படின்னா அது மட்டுமா? இல்ல, நமக்கும் அது பிடிச்சி போய் அதோட இது தரம் வந்து குவாலிட்டி வந்து நம்ம லைஃபோட லைஃப ஒரு நம்ம குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்ல. இப்போ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உருவான கதையெல்லாம் நமக்கு தெரியுமா? எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும் இதோட கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா. எதுக்கு எனக்கு அந்த கதை தெரியணும், எதுக்கு அந்த வரலாறு தெரியணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கலாம். புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறவங்க இந்த உண்மையான இந்த தொழிலை இவங்க எவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா செஞ்சாங்க, இப்ப வரைக்கும் நூறாண்டுக்கு மேல அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இன்னும் உபயோகிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம அந்த யுக்தியெல்லாம் தெரிஞ்சதுன்னா எவ்வளோ நல்லா இன்னும் நம்ம வந்து தொழில் செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு புத்தகம் தான் தெரிந்த பிராண்டுகளும் தெரியாத கதைகளும். இது வந்து மீனாட்சி சுந்தரம் ஐயா அவங்க எழுதியிருக்காங்க. உண்மையிலே இவர் வந்து ஒரு இன்ஜினியர். நிறைய இந்த தொழில் சம்பந்தப்பட்டமான கட்டுரைகள் நிறைய எழுதியிருக்காரு. நிறைய பட்டயங்களும் வாங்கியிருக்கிறாரு. ஆஹ் ஐயா மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களுடைய கட்டுரைகள் எல்லாமே வந்து அந்த தொழில் மேலாண்மையை பத்தியும் அதை சிந்திக்க வைக்கிற மாதிரியான கட்டுரைகள் தான் கொடுத்திருக்காரு. இந்த புத்தகம் நம்ம படிச்சோம்னா ரொம்ப நாஸ்டாலஜிக்கா இருக்கும். நம்மளுடைய பழைய நினைவுகள் எல்லாமே நமக்கு திரும்பி வரும்னு சொல்லலாம். அதுவும் தொண்ணூறு காலகட்டங்கள்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து ஆஹ் ஒண்ணு ஒண்ணுமே வந்து அதை ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஆஹ் பிஸ்லரி வாட்டர் அப்படிங்கிறது நைன்டிஸ்க்கு அப்புறம் வந்ததுதான். அது எப்படி உள்ள நுழைஞ்சது? லாக்மே, லாக்மியை ஜவஹர்லால் நேரு அவங்க தான் கொண்டு வந்தாங்கன்னு தெரிஞ்சா நம்ம வந்து ஆச்சரியப்படுவோம்ல. அந்த ப்ராடக்ட் ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்தது. பிரெஞ்சுக்காரரு லட்சணமா இருக்குங்க பாக்குறதுக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அத பிரெஞ்சுல தான் லாக்மே அப்படின்னு ஒரு பிரெஞ்சுக்காரர் வச்ச பேர் தான் லாக்மே.
பேகிட் கம்பெனி, ஏ செம்ம பிராண்டுப்பா அப்படின்னு சொல்லி இன்னும் நம்ம வாங்குறோம். அது பிரிட்டானியா பிஸ்கெட்டுங்க, அது எப்படி வந்துச்சு, இந்த மாதிரி எல்லாத்தையும் பத்தி இதுல கொடுத்துருக்காங்க. எம்ஆர்எஃப் டயரா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நீல்கிரிஸோட கதை. கோயம்புத்தூர்காரங்களுக்கு நீல்கிரிஸ் பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எல்லாருக்குமே நீல்கிரிஸை பத்தி தெரியும். அதனால நீல்கிரிஸை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முத்துசாமி முதலியார் அப்படிங்கிறவரு திருப்பூர்ல மொரட்டுப்பாளையம்ங்கிற ஒரு கிராமத்துல பிறந்தாரு. அவருக்கு பெருசா படிப்பறிவுலாம் இல்லை. ஆனா அந்த காலகட்டத்துல, இப்போ நான் சொல்றக்கூடிய காலகட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூறுகள்ல, அதாவது இந்திய காலனித்துவத்துல இருக்கும் பொழுது அப்ப நடந்த விஷயம். அவர் போஸ்ட்மேனா வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இங்க இருந்து அங்க குன்னூர்லயும் ஊட்டிலையும் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஆங்கிலேயர்களுக்கு போஸ்ட் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய வேலை பண்ணிட்டு இருந்தாரு. அப்படி அவர் போகும் பொழுது அவருக்கு வந்து இங்க இருந்து கீழ இருந்து ஊட்டிக்கு போகும்போது, குன்னூருக்கு போகும்போது அவர் வந்து என்ன எடுத்துட்டு போவார் அப்படின்னா பால் பால் சார்ந்த பொருட்கள் அந்த ஆங்கிலேயர்களுக்காக எடுத்துட்டு போவாரு. தலையில பதினாலு கிலோ பக்கம் சுமந்துட்டு எடுத்துட்டு போவாரு. வெண்ணெய் அந்த மாதிரி எல்லாமே பால் சார்ந்த அந்த டெய்ரி ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் தலையில தூக்கி வச்சுட்டு எடுத்துட்டு போவாரு. இப்படி அவர் அனுதினமும் போயிட்டு இருக்கும்போது அங்க அந்த வெல்லிங்டன்ல இராணுவத்துக்கு சப்ளை பண்ற ஒருத்தர் இருந்தாரு. அவர் தான் பட்டேல். அப்போ பட்டேல் அவர் என்ன சொன்னாருன்னா, எதுக்கு நீங்க இவ்வளவு கஷ்டப்படணும், நீங்களே வந்து ஆஹ் ஒரு இந்த மாதிரி பால் சார்ந்த பொருட்களை நீங்களே செய்யலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டாராம். யாருக்கிட்ட கேட்டாருன்னா முத்துசாமி முதலியாருடைய அண்ணன் ஆறுமுக முதலியார்கிட்ட கேட்டாங்களாம். இப்போ அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து கலந்து பேசினாங்களாம். சரி, இது நல்ல யோசனையா தான் இருக்கு, நம்ம இதை செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர் பட்டேல் அவங்க கிட்டயே சொன்னாங்களாம். பட்டேல் அப்ப வந்து அங்க பக்கத்துல ஆனந்த நகர்னு ஒரு நகர்ல இருந்து எல்லாம் வந்துச்சாம். அப்போ அவர்கிட்ட கேட்டாங்களாம், சரி நாங்களே பண்றோம், ஆனா எங்களுக்கு வந்து இயன் அதாவது இந்த கிரீமை பிரிக்கக்கூடிய இயந்திரம் மட்டும் நீங்க வந்து எங்களுக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். வாங்கி கொடுங்க, நீங்க எங்கேயாவது அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா நாங்க வந்து அதை பண்ணுவோம் அப்படின்னாங்களாம். ஏன்னா அந்த காலகட்டத்துல கோயம்புத்தூர் வந்து பால் உற்பத்தி வந்து அவ்வளவு இருந்துதான். அதாவது பக்கத்து அந்த பால் எல்லாம் வந்து பசுமாடு நிறைய வச்சிருந்தாங்களாம். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு மீதி பாலை ஹோட்டலுக்கு கொடுப்பாங்களாம். அப்புறம் அதுவும் இல்லாம மீதம் இருந்ததுன்னா கீழே ஊத்துவாங்களாம். சரி, அப்படி இவ்வளோ எக்ஸஸா இருக்கிற ஒரு விஷயத்த நம்ம பயன்படுத்திக்கலாமேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அந்த யோசனை சரின்னு பட்டுதான் சரின்னு பட்டேல் அவர்களும் வந்து வாங்கி கொடுத்தாங்களாம். அப்போ முதல் முதல்ல இங்க கோயம்புத்தூர்ல கணபதியிலையும் உடையாம்பாளையத்திலையும் தான் முதல் ஃபேக்டரி தொடங்கினாங்களாம். முதல் டெய்ரி ஃபேக்டரி அந்த கிரீமை பிரிச்சு வெண்ணையா கொண்டு வந்தது அப்போதான் கொண்டு வந்தாங்களாம். அவங்க தொழில் ரொம்ப நல்லா போச்சு. அவங்களோட தரம் அவ்வளோ நல்லா இருந்ததுதான். இவங்க தரம் இவ்வளோ நல்லா இருக்கும்போது ஆஹ் சென்னை வண்ணாரப்பேட்டையில வந்து ஒரு ஆங்கிலேயர் ஒரு வெண்ணெய் கடை நடத்திட்டு இருந்தாராம்.
அவர் வந்து அவருக்கும் வந்து இவங்களுடைய ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப பிடிச்சதாமா. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசி கலந்து பேசி என்ன பண்ணாங்களாம், முதலியார் அவங்க அவருடைய கடையும் சேர்த்து வாங்கிட்டாங்களாம். இப்போ இன்னும் கூடுதலா பெரிய பிசினஸ் ஆச்சு. அப்புறம் இன்னும் தரம் தரம் அதே தரத்தோட நல்லா இருந்ததாம். அப்போ ஸ்பென்சர்ஸ், இப்ப வரைக்கும் நான் ஃபேமஸா சொல்றேன் இல்லையா, ஸ்பென்சர்ஸ் ஆங்கிலேயர் அவங்க அவங்க கிட்ட இருந்தது. அவங்க அந் அவங்க வந்து இந்த குவாலிட்டி நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லா மில்க் ப்ராடக்ட்ஸும் இவங்க கிட்ட இருந்து வாங்கினாங்களாம். அப்போ இன்னும் பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆச்சாம். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம், அதாவது இது வந்து கிட்டத்தட்ட நடக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு இந்த க்ரீம் ஃபேக்டரி, வெண்ணெய் ஃபேக்டரி எல்லாம் போடும்பொழுது கொஞ்ச நாள் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் முதலியார் அவர்களுக்கு அவர்களுடைய பையன் சென்னியப்பன் பிஸ்னஸ்க்கு வந்தாங்க. பிஸ்னஸ்க்கு வந்து பெங்களூர்ல வந்து அதிகமான டிமாண்ட் ஆச்சு. அப்போ அங்க வண்ணாரப்பேட்டையில இருந்து மெயின் இது வந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் அங்க போச்சு. அவங்களுக்கு பிஸ்னஸ் அங்க போச்சு. பிரிகேட் ரோட்ல தான் ஃபர்ஸ்ட் அங்க ஆரம்பிச்சாங்க, நீல்கிரீஸா ஆரம்பிச்சாங்க. ஆஹ் இந்தியாக்கே முதல் முதல்ல ஆஹ் ரொட்டி, அதாவது பிரெட்டை வந்து நல்ல நல்ல வேக் நல்ல மெழுகு தடவுன பேப்பர்ல வச்சு ஆஹ் பிரெட்டை தர முடியும்னு சொன்னது இவங்க தான் முதல் முதல்ல கொண்டு வந்தாங்க. அதுவும் சென்னியப்பர் அவர்கள், சென்னியப்பன் முதலியார் அவர்கள் வந்து ஃபாரினுக்கெல்லாம் ட்ரிப் எல்லாம் போய் அங்க இருக்கிறதெல்லாம் பார்த்து நிறைய நிறைய புதுமைகள் கொண்டு வந்தாரு. அப்படி கொண்டு வந்ததுதான் super market, Nilgiri super market. அவங்க வெளியே இருக்கிறத பார்த்து இங்க கொண்டு வந்தாரு. இங்க இந்த சூப்பர் மார்க்கெட் வந்து வெளிநாட்டு போல எக்ஸாக்டா காப்பி பண்ணாட்டியும் இந்திய கலாச்சாரத்துக்கு என்ன தேவையோ அதை அதை சேர்த்து புகுத்தி இதை கொண்டு வந்திருந்தாரு. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ங்க போகும் அந்த சமயங்கள்லாம் பப்ஸ் எல்லாம் இவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணது. இந்த மாதிரி நிறைய புதுமைகள் கொண்டு வந்தது எல்லாமே இவங்க தான். முதலியார் சென்னியப்பன் முதலியார் அவங்க அப்பாவை போலவே எல்லாமே செஞ்சாரு. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ரூல், அந்த ரூலை இவரும் ஃபாலோ பண்ணாரு. எந்த கலப்படமும் செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. There is no adulteration, no lying. இதுதான் அவங்களுடைய ஃபார்முலாவா இருந்தது. அந்த ஃபார்முலா வச்சு பெரிய பெரிய சக்சஸ் கொண்டு வந்தாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் பீரியடுக்கு அப்புறம், கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் இது வந்து ஷேர்ஸா கன்வெர்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரான்சைஸ் கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம். அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதிமூணு வரைக்கும் வேற ஒரு கம்பெனிக்கு போச்சு. பதிமூணுல இருந்து இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கும்போது மற்றொரு கம்பெனிக்கு போச்சு. எப்படியோ நீல்கிரிஸ் வந்து வேற ஒரு கையில இப்ப போயிருந்தாலும் இன்னும் அதே தரத்தோட அதை மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நூறு ஆண்டுகளுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு நிறுவனம் வெற்றியோட இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட அயராத உழைப்பு. ஆஹ் முதலியார் என்ன பண்ணுவாரா, முக்கியமா இதை சொல்ல மறந்துட்டேன். இவங்க ப்ராடக்டை வந்து விற்கணும் அப்படிங்கிறப்போ வீடு வீடா கொண்டு போய் சேர்க்கணும்னு இவரே மலைகள்ல வந்து அந்த கிராமத்துல, அதுவும் ஊட்டியில கொண்டு போய் அந்த வெண்ணெய் இதெல்லாமே இவரே கொண்டு போய் கொண்டு போய் வீட்டுல கொண்டு போய் சேர்ப்பாராம். அவங்களுடைய உழைப்பும் அவங்களுடைய அந்த விடாமுயற்சியும் மட்டுமே இப்ப வரைக்கும் இந்த நூற்றாண்டு காலம் தாண்டி இன்னும் இதை பத்தி பேசிட்டு இருக்கோம், அந்த நிறுவனத்தை பத்தி பேசுறோம். நம்ம ஏதாவது இன்னும் தொழில் தொடங்கணும்னு ஐடியா இருந்தா இவங்களை போல அந்த அறம் சார்ந்து உண்மையா நம்ம என்ன செய்யணுங்கிற, அதாவது எந்த கலப்படம் இல்லாம பொய் பேசாம சந்தைக்கு வெறும் ஒரு அலங்கார வார்த்தைகள் மட்டும் இல்லாம அந்த உண்மையான உழைப்பு உடா விடாமுயற்சியை சேர்த்து நம்ம கொடுத்தோம்னா நம்ம தொழில் உயரும் அப்படிங்கிறது இந்த நீல்கிரிஸ் அந்த அவங்களுடைய கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய நிறைய கதைகள், ரொம்ப சுவாரஸ்யமான கதைகள் இந்த புத்தகத்துல இருக்கு. நம்மளுடைய பழைய நினைவுகளுக்கு கடந்து போகணும். நிர்மா ஸ்டோரி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. வாஷிங் பவுடர் நிர்மா ஸ்டோரி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க எல்லாம் படிச்சு பாருங்க. ரொம்ப நன்றி. நேரம் இருந்தா உங்களுக்கு நான் ஒவ்வொரு கதையாக சொல்றேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்க.